மித்ரா,
என்னப்பா?
படிக்கலாமா?
படிக்கலாம்ப்பா.
பாரதியார் பாட்டு படிக்கலாம். பாரதியார் என்ன சொல்றாருன்னா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு மாலை முழுவதும் விளையாட்டு என்று பழக்கப்படுத்திக் கொள்ளடி பாப்பா.
அப்பா, பாரதியார் சொல்லத யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா.
ஏமா அப்படி சொல்ற?
இப்போ படிச்சு அதை திரும்ப படி.
காலை எழுந்தவுடன் படிப்பு.
காலையில எழுப்பி கோக்கு அனுப்பி படிக்க வைக்கிறீங்களா?
ஆமா.
ஆ, படிப்பா.
படிக்கிறேன் படிக்கிறேன். மாலை முழுவதும் விளையாட்டு.
எங்க விளையாட விடுறீங்க? மறுபடியும் டியூஷன் போயிட்டு படிடான்னு சொல்றீங்க.
ஆ?
அப்பா, எங்க வந்திருக்கோம்?
தங்கம்மா, உனக்கு நகை வாங்க வந்திருக்கோம்.
என்ன நகை வாங்க போறோம்?
ரிங்கு வாங்க போறோம்.
அப்பா, ரிங் எங்க?
இந்த கவர்ல இருக்குமா.
ஏன் இதுல போட்டு கொடுத்தாங்க?
ஏன்னா இது கவரிங்மா.
ஐயோ.
தங்கம்மா, என்ன வேணும் உனக்கு?
சிப்ஸ்பா.
என்ன வேணும்?
அண்ணா, ஒரு சிப்ஸ் கொடுங்க.
Thank you.
இது போதுமா?
இந்தாம்மா மீதி பேலன்ஸ்.
அங்கிள் வேணாம்.
ஏமா?
நீங்க திரும்பும் போது அப்பா பக்கோடா எடுத்து சாப்பிட்டாரு, அதுக்கு தான் இந்த காசு.
ஏய்,
நிம்மியாவா, ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
Thank you.
Mitra, அவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கக்கூடாது.
ஏப்பா?
ஏன்னா உங்களுக்கு சுகர் இருக்குடா. சுகர் இருந்தா ஸ்வீட் சாப்பிடக்கூடாது.
ஓ, அப்படியா?
தங்கம்மா, எனக்கு குடுறா.
அப்பா, நீ ஸ்வீட் சாப்பிடக்கூடாது.
ஆ, ஏன்டா?
ஏன்னா ஸ்வீட்ல சுகர் இருக்குல்ல. அப்பா, ஃப்ரூட் சாப்பிடலாமா?
சூப்பர் மித்ரா, பழம் சாப்பிட்டாதான் சத்து கிடைக்கும்.
அப்பா, ஆப்பிள் சாப்பிட்டா என்ன சத்து கிடைக்கும்?
ஆப்பிள் சாப்பிட்டா மாவு சத்து கிடைக்குமா?
பால் சாப்பிட்டா என்ன சத்து கிடைக்கும்?
ஆரஞ்சு சாப்பிட்டா நீர் சத்து கிடைக்கும்.
ஓ, அப்படியா? சரிப்பா சரிப்பா, எனக்கு ஊட்டி விடுப்பா.
மித்ரா, நீ பெரிய பொண்ணாயிட்ட, நீயே சாப்பிடணும். ஏன் ஊட்டி விட சொல்ற?
ஊட்டி விட்டாதானப்பா ஊட்டு சத்து கிடைக்கும்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.